நேர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணி ராசிக்கார நேர்களுக்கு கண்ணி ராசிக்காரங்கன்னு சொல்றதா இல்ல இது நான் கஷ்டப்படுற ராசிக்காரங்கன்னு சொல்றதா அந்த மாதிரி தாங்க கண்ணி ராசிக்காரங்க வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கும் இவங்க இவ்வளவுதான் விடாமுயற்சி போட்டு உழைச்சாலும் இவங்க உழைப்பு கேத்த ஆதாயம் கிடைக்காம தாங்க இருக்கும் ஆனா இந்த சூழ்நிலை எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா மாற்றம் அடையும் என்ற நம்பிக்கையில தாங்க இவங்க உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க இறைவன முருகனை தாங்க நம்பிட்டு இருக்காங்க முருகர் கண்டிப்பா உங்களுக்கு வழி காட்டுவாங்க ராசிக்காரங்க பொதுவாவே சளி பூட்டுவங்களா என்று இவங்களை வந்து சொல்லுவாங்க சும்மா சளிப்பாவும் தொன்னதொணன் பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு மற்றவங்க கிட்ட பேர் வாங்கியிருப்பாங்க ஆனா உண்மையிலேயே கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையா சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சுகந்திரமா வாழணும்னு நினைப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களே முயற்சி செஞ்சு பார்க்கணும் மற்றவங்களோட ஹெல்ப் இல்லாமயே நம்ம செய்ய வேண்டிய நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம கண்ணிராசிக்காரங்க இந்த கண்ணிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி தான் செய்யு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடியக்கூடியவங்கதான் இந்த கண்ணிராசிக்காரங்க கண்ணிராசிக்காரங்க பொதுவாவே மத்தவங்களுக்கு சலிப்பூட்ற மாதிரி தானும் பேசுற மாதிரி இருந்தாலும் மிகவும் கொழந்தை மாதிரி மனசு கொண்டவங்க எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி செயல்படுவாங்க கண்ணிராசிக்காரங்க மற்றவர்களை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க ஆனா முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்து கொண்டு பொறுப்பேத்துக்கணும் ஒரு ஒரு ஸ்கூலா இருந்துச்சுன்னா ஸ்கூல்ல வந்து ஒரு கிளாஸ் லீடரா இருக்குன்னு ஒரு மாணவி நினைப்பா ஒரு ஆசிரியர் பணியா இருந்தா தலைமை ஆசிரியர் நினைப்பாங்க அந்த மாதிரி எல்லா பணியிலையும் தலைமை பண்பு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க உங்க வாழ்க்கையில இந்த பிப்ரவரி மாசம் தெய்வ சக்தியால அதிஷ்டயம் நடக்க காத்துட்டு இருக்கு எவ்வளவு பெரிய அதிசயம் நடந்தாலும் உங்க உயிர் போற நிலை வந்தாலும் இந்த காரியத்தை மட்டும் நீங்க செய்யக்கூடாது அது என்ன காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சொல்ல சொன்னாலும் சரி ஒரு செயலை செஞ்சாலும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி செய்யுங்க இதுதாங்க அந்த ஒரு விஷயம் இந்த விஷயத்த மட்டும் நீங்க பண்ணிராதீங்க மத்தபடிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் நடந்தே தீரும் அதிர்ஷ்டம் என்னங்க அதிர்ஷ்ட என்னங்க அதிர்ஷ்டம் நடக்க போகுது அப்படிங்கிறீங்களா சொல்லட்டுங்களா திருமணம் ஆகாத கண்ணிராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது புதிய தொழில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி புதிய தொழில தொடங்கி சந்தோஷமா நிம்மதியா வாழ போறீங்க கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்க குடும்பத்துல ஒற்றுமையா வளர போறீங்க உங்க குடும்பத்திலயும் சரி சொந்த பந்தமும் சரி எல்லாரும் உங்க மேல மதிப்பையும் மரியாதையும் அதிக அளவுல காட்ட போறாங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் வரப்போகுதுங்க புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கை தழகீலா மாறப்போகுது நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நடக்கும் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்கும் திருமணம் காதுகுத்து ஒரு புது வீடு கட்டுற நிகழ்ச்சி அப்படின்னு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும் நீங்க நினைச்சு கூட பாப்பீங்க இறைவா முருகா இது உண்மையா என் வாழ்க்கையா இல்ல மத்தவங்க வாழ்க்கை என் வாழ்க்கையோட இணைச்சிட்டீங்களா அப்படின்னு எல்லாம் கூட யோசிப்பீங்க அப்படி எல்லாம் இல்லைங்க இது உங்க வாழ்க்கைதான் முருகர் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை இதுல எந்த ஒரு மாற்றமே இல்ல நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் எந்த காரியத்தையும் செஞ்சீங்க முருகரை வணங்கி செய்ய கண்டிப்பா நல்லதாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ராசி உள்ளடக்கி நட்சத்திரம் பார்த்தா உத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அஸ்தம் சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நம்ம கன்னி ராசி கிரக நிலைன்னு ராசியில் கேது பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன் ரண சனி களத்திரஸ்தானத்துல சுக்கிரன் ராகு பாக்கியஸ்தானத்துல குரு தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலை இருக்குங்க கிரக மாற்றம் பார்த்தா இந்த பிப்ரவரி மாசத்துல அஞ்சாம் தேதி என்னைக்கு பஞ்சம ஸ்தானத்திலிருந்து புதன் ருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாருங்க பாக்யஸ்தானத்துல குரு பக்ர நிவர்த்தி ஆக போறாருங்க பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசம் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாருங்க இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பக்ர நிவர்த்தி அடைய போறாருங்க

ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி கணத்த தாரக மந்திரமா கொண்டு நீங்க செயல்பட போறீங்க இந்த மாதம் தனாதிபதி சுக்கிரன் சப்தஸ்தானத்துல உச்சமா சஞ்சரிப்பதால பணவரத்து உங்க கையில அதிகமா இருக்க போகுது மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி மனசுல ஒரு தெளிவு பிறக்கும் எதையும் ஒரு முயற்சிக்கு நல்லதுங்க நீங்க மத்தவங்க கிட்ட ஒரு செயலை ஒரு செயலை செஞ்சீங்கன்னாலும் சரி செய்யறதுக்கு வாக்கு கொடுத்தீங்கனாலும் சரி ஒரு சொல்ல சொன்னீங்கனாலும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி இந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா மத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளுக்கு நல்லதா மத்தவங்களுக்கு நல்லதான்னு அதை ஆராய்ச்சி பண்ணி ஒண்ணுக்கு ரெண்டு முறை கூட யோசனை அந்த அந்த சொல்ல சொல்லுங்க அது நல்லது நல்லதுங்க ராசிநாதன் புதன் சஞ்சாரம் பயணங்கள் மூலம் நன்மையை தரப்போறாரு புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க தொலை இருந்து வரும் இருந்து வரும் தகவல் நல்லதாக உங்களுக்கு இருக்கும் சொந்த பந்தம் வெளியூர் வெளியூர் வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா அவங்க மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நட்பாக சஞ்சாரம் செய்யறாங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த தேய்வு நிலையெல்லாம் மாறி முன்னேற்றம் அடைய போறீங்க லாபம் அதிகரிக்க போகுது பதவி உயர்வு உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது அங்க திறமைக்கு ஏற்ற மாதிரியே பதவி உயர்வு தரப்போறாங்க சம்பள உயர்வு தரப்போறாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை காண சக பணியாளர்கள் உங்களுடன் ஆதரவாக இருப்பார்கள் உங்களுடன் தோழன் தோல்வி மாதிரி மிகவும் சந்தோஷமாக நட்பாக பழகுவாங்க குடும்பாதிபதி சுக்கிரனின் உச்ச பலத்தால குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவும் உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்து உங்க குடும்பத்தில் இருக்கவே இருக்காதுங்க கன்னிராசிக்காரங்களே கணவன் மகனவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும் குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும் வேடிக்கை வினோதங்களை கண்டு களிக்கும் சூழ்நிலை ஏற்படலாம் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும் பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன தருவதாக இருக்கும் பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கலை துறையினருக்கு கண் நோய் ஏற்படலாம் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம் உணவுதான் முக்கியம் உடல்தான் முக்கியம் என்பதை மனதில் கொள்ளுங்கள் பணம் காசெல்லாம் இரண்டாவது பட்ட விஷயம் உடம்ப பார்த்தாதாங்க மத்தது பண்ண முடியும் பழமொழி சொல்லுவாங்கல்ல சுவர் இருந்தால்தான் ஓவியம் வரைய முடியும்னு அந்த பழமொழிய புரிஞ்சு நடந்துக்கங்க உங்க உடம்பு தாங்க முதல்ல முக்கியம் அதுக்கப்புறம்தாங்க வேலையெல்லாம் என்பதை மனதில் திடமாக ஏற்றிக்கொள்ளுங்கள் வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வு ஏற்படலாம் மேலிடத்தில் தவிர்ப்பது நல்லது ஏதாவது யாரிடமும் வீண் சண்டையை தவிர்க்கிறது நல்லது மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடிய போகுது திறமை நீ மாணவங்களோட எல்லாம் வெளிப்பட போகுது அடுத்ததாக இது இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணிராசியுடைய பொது பலன்களை பார்த்தோம் கண்ணி ராசியில இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்க போறங்க முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கிறதுங்க இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க பண வரத்து திருப்தி போகுதுங்க பயணங்கள் செல்ல நேரிடும் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இழவப் போகுதுங்க முக்கிய நபர்களின் உதவி கிடைக்க போகுதுங்க சிலர் புதிய வாகனங்களை வாங்க போகிறீர்கள் பெண்கள் ஆடை ஆபரணங்களை வாங்க போறீர்கள் சொந்தமா ஒரு இடம் வாங்க போறீங்க சொந்தமா வீடு கட்ட போறீங்க சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்துல தொடர்ச்சியாக நடைபெறப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையெல்லாம் காணும் நடக்கப் போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் மந்த நிலை மாறப்போகுதுங்க சாதுரியமான பேச்சின் மூலம் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள் விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதகமான சூழ்நிலை உருவாகும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சினை எல்லாம் மறைந்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகப் போகிறது அது மட்டும் இல்லைங்க மாணவ செல்வங்களா இருந்தால் இந்த மாதம் அஸ்தம நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுடைய கல்வி நிலை மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கும் இதனால் வரைக்கும் படிப்பில் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கும் அது மட்டும் இல்லைங்க உயர்கல்வி படிக்க ஆசைப்பட்டு சீட் கிடைக்காம போயிருக்கும் ஆனால் இனிவரும் காலகட்டத்தில் வெளிநூறு வெளிநாடு சென்று வெளியூர் சென்று படிப்பதற்கான சூழ்நிலை உருவாகும் வேலை இல்லாமல் தவிச்சவங்களுக்கு கண்டிப்பா உங்க படிப்புக்கு ஏற்ற வேலை உங்க தகுதிக்கு ஏற்ற வேலை இனிவரும் இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நடக்க மிகவும் வாய்ப்பு இருக்கிறது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டாவது பாதம் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ீங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும் செலவுக்கேற்ற வருமானம் உங்கள் கையில் இருக்கும் இதனால் வரை நீங்க நாலு பேர்த்திட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுத்து வாழ்ற மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு வந்துருச்சு கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை போனா ஒவ்வொரு இரவும் தூங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நிம்மதியா சந்தோஷமா எந்த ஒரு கவலையும் மனக்குழப்பம் இன்றி தூங்க போறீங்க உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனை நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களுமே காணல் நீரா மறைய போகுது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் உங்களிடம் வந்து சேரப்போகுது புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமே நடக்க போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்க போகுதுங்க பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க அது மட்டும் இல்லைங்க உங்க குடும்பத்துல சந்தோஷம் அமைதி புரிதல் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க உங்க குழந்தைங்க நீங்க சொல்றதை எல்லாம் புரிஞ்சுக்க போறாங்க நீங்க சொ நீங்க வந்து தங்கமே நீ படியுமா கொஞ்ச நேரம் படி மொபைல் மறுபடி பாருன்னு சொன்னா கூட மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க உங்க குழந்தைங்க நீங்க வந்து போய் படியுமா அப்படின்னு சொல்லுவீங்க சரிப்பா கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு போய் படிக்கிறேன்னு நீங்க சொல்ற அட்வைஸ புரிஞ்சிக்க கூடிய பக்குவத்துக்கு உங்க குழந்தைங்க வர போறாங்க உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் எல்லாம் நடக்க இந்த ஒரு சிறு பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும் பரிகாரம் என்னன்னு பாக்கலாமாங்க பரிகாரம் ரொம்ப கடுமையான பரிகாரம் எல்லாம் இல்லைங்க மிகவும் எளிமையான முறையான பரிகாரம் தாங்க பெருமாளுக்கோ துளசியை அர்ப்பணித்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும் உங்கள் மனதில் இருக்கும் கவலைகள் எல்லாம் நீங்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் துன்பங்கள் நீங்கி உங்க வாழ்க்கையில நன்மைகள் மட்டும்தான் நடக்கும் நீங்க ஆசைப்பட்ட அனைத்து காரியங்களும் ஆசைப்பட்டபடி நடக்கும் நீங்க மனசு மாதிரியே உங்க வாழ்க்கையும் சிறப்பா அமோகமா இருக்கும் கண்ணிராசிக்காரங்களே இந்த பரிகாரத்தை உங்க இல்லத்துல முருகரோட போட்டோ வச்சு முருகரை மனதார முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் காக்கும் முருகனே போற்றி என முருகரை வணங்கி நீங்க எந்த காரியத்தை செஞ்சீங்கன்னாலும் அந்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி மட்டும்தான் தோல்விக்கு இடமே கிடையாது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் சரிங்களா முருகர மனதார நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த காரியத்தையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா வழியில்தாங்க அவர் ஒருவாரு உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாசத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகளும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதி ஐந்தாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள்னு சொல்லாங்க பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிர் பச்சை ஊதா நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் உங்க கண்ணி ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நடக்கூடிய அதிசத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது நீங்க நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா மறைய போகுது இனி வரும் காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை விட எதிர்பாராத விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது புதிய நபர்களோட சந்திப்பால உங்க போல புகழ ஊர் உலகம் பேச போறாங்க உங்க குழந்தைங்களோட பெருமைய உங்க ஊர் உலகம் புகழ போறாங்க உங்களுடைய பெருமைய இந்த ஊர் பேச போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்